வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் உள்ள வில்வா பேட்மிண்டன் கிளப்பில் 110 ஸ்போர்ட்ஸ் அகாடமி நடத்திய மாவட்ட அளவிலான இறகுப்பந்து போட்டி டிசம்பர் 29 அன்று நடைபெற்றது. இதில் காலையில் விளையாட்டு நிகழ்வு, மாலையில் பரிசளிப்பு நிகழ்வு நடைபெற்றது. மேலும் பந்து பயிற்சியாளர் அப்துல் ரஹீம் கூறுகையில், தற்போது உள்ள இளம் தலைமுறையினர் விளையாட்டு போட்டிகளில் ஆர்வம் செலுத்த வேண்டும். அவர்கள் ஆர்வம் செலுத்தும் போது தீய பழக்கங்களுக்கு அடிமையாகாமல் மனதை ஒருநிலைப்படுத்தவும் இதுபோன்ற விளையாட்டுகள் அவர்களை நல்வழிப்படுத்தும் என்று கூறினார். டாக்டர் ஜாகிர் ஹுசேன் கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் அப்துல் ரஹீம் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போதுள்ள துணை முதல்வர் விளையாட்டுத் துறையில் ஆர்வம் செலுத்தி வருகிறார் என்றும், முதுகுளத்தூர் மாணவர்களின் நலன் கருதி 100 மீட்டர், 200 மீட்டர் ஓடுகள பாதையும் ஆடுகள பாதையும் அமைத்து முதுகுளத்தூர் விளையாட்டு வீரர்களின் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என்றும் கூறினார். மேலும் முதுகுளத்தூர் காவல் கண்காணிப்பாளர் சின்னக்கண்ணு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்வில் தலைமை விருந்தினராக முதுகுளத்தூர் காவல் கண்காணிப்பாளர் சின்னக்கண்ணு, வட்டாட்சியர் சடையாண்டி, பேரூராட்சி சேர்மன் ஷாஜஹான், திமுக மாவட்ட சிறுபான்மை அணி துணைத் தலைவர் இக்பால், சமூக ஆர்வலர் ஜியாவுதீன் முத்துக்குமார், முன்னாள் தலைவர் ஆசிரியர் காதர் முஹைதீன், ஆசிரியர் துரை பாண்டி, வழக்கறிஞர் சிவா, வழக்கறிஞர் ரமேஷ் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஸ்போர்ட்ஸ் கெட்ட பழக்கம், தீய செயல் எதுவுமே கிடைக்காது. ஸ்போர்ட்ஸ்னால் அவன் வந்து லைஃபுக்கு வந்து அடுத்த ஒரு ஸ்டேஜ். அப்படிங்கிறப்போ நானும் ஒரு
அகாடமியின் சார்பாக மிகச் சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அன்பு செல்வங்கள் அற்புதமாக இந்த பயிற்சியை மேற்கொண்டு தங்கள் மனதையும் உடலையும் ஒருமுகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெற வேண்டும். அதற்கு அரசு நிதி உதவியை வழங்கி இந்த தம்பிகளை ஊக்குவிக்க வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைத்து.
நிறுவனர் என் அருமை மாணவர் அப்துல் ரஹீமும் அவருடைய அண்ணனுமான சகோதரருமான அல்ஃபத்தாகும் இணைந்து ஒரு மாபெரும் இறகு பந்து போட்டியை நடத்தியிருக்கிறார்கள். அதாவது என் அருமை மாணவன் அப்துல் ரஹீம் சொன்னதைப் போல முதுகுளத்தூர் மண்ணிற்கு 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் உள்ளிட்ட ஓடுகள பாதையும் தேவை, ஆடுகள பாதையும் தேவை. அரசு இந்த நல்ல நேரத்தில் இதை செவிமடுத்து இந்த முதுகுளத்தூர் மக்களினுடைய மாணவர்களுடைய வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என்பதற்காக விளையாட்டிற்கு முக்கியத்துவம் தரக்கூடிய இன்றைய நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள், முதல்வர் அவர்கள் இதை கவனத்தில் கொண்டு இந்த முதுகுளத்தூர் மண்ணிற்கு நல்ல ஓடுகளமும் ஆடுகளமும் சிறந்த இடவசதியும் அளித்து இந்த இறகு பந்தாட்ட போட்டியை செழித்தோங்க வளர்க்க வேண்டும் என்று 110 ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் என் மனமார்ந்த கோரிக்கையை வைக்கிறேன். இங்கு விளையாடிய அத்துணை மாணவ செல்வங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நியூஸை தொடர்ந்து கேட்கணும்னா Arasiyal Ottran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.